ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லரிங் ஹவுஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்றது. இது வந்து ஒரு முப்பது இன்ச் ப்ளவுஸுக்கு கொடுத்துருக்கிற ஆரி ஆரி ஒர்க்கு. பார்த்தீங்கன்னா கழுத்து வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு தேவையான அளவுக்கு அகலமாக வெட்டியிருக்காங்க, மார்க் பண்ணி ரெடிமேடாக வாங்கியிருக்காங்க. இதை நம்ம முப்பது இன்ச் ப்ளவுஸ்க்கு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது நம்மளால் தைக்க முடியாதுங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போதுமே என்ன பண்ணுவாங்க கஸ்டமர்ஸ், எப்படியாவது ஒன்று சரி பண்ணி கொடுங்கக்கா, வாங்கிட்டோம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்பாங்க. ஆனால் கொஞ்சம் டீசெண்டாகவும் இருக்கணும், இதை நம்ம கரெக்டாக அவங்க அளவுக்கும் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ ஆல்ரெடி முன்னாடி வீடியோவாக இருக்கும், நீங்கள் பாருங்கள். இப்போது இது நான் ஸ்டிச்சிங் பண்ணினதை எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோ இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் இருக்கும். இதுதான் இந்த பொண்ணு அவங்களோட ரெகுலரான நார்மலான கழுத்தினுடைய அளவு. அதனால் கரெக்டாக லைனிங் கிளாத்தில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன பண்ணலாம், பின் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஃபஸ்ட்டு பின் பண்ணிக்குவோம் நகராமல் இருக்கிறதுக்கு. இது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் இதை எப்படி கட் பண்ணி கரெக்ட் பண்ணி தைச்சு ஒரு ஓரளவுக்கு நீட்டாக கொடுக்க முடியும் அப்படின்றத நான் காமிக்கிறேன். ஏன்னா இந்த ஒர்க்கும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது, இந்த ப்ளவுஸும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. சப் கோணையாகவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது உங்ககிட்ட நான் காமிக்கலை, கோணையாக இருக்கிறத காமிக்கிறேன். அடுத்தது கோணையாகவும் இருக்குது, நேராகவும் இல்லை, கோணையாக அப்படியே ஒரு ஓரமாக இதாக போகுது. நம்ம அதே அளவு வந்து இதை வந்து ரவுண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து கழுத்து வந்து போடும்போது இழுத்துட்டு தான் இருக்கும். நான் இப்போ கரெக்டாக இவங்க அளவில் வச்சு இதை இது பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா தைக்கிறேன், சரிங்களா? கால் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த ஓரத்தில் ஆரி ஒர்க் மணியெல்லாம் இருக்குது, அதனால் கொஞ்சம் மெதுவாக ஸ்டிச் பண்ணுறேன். சுற்றிலுமே மணி வச்சு தைக்கிற மாதிரி, மணியோடு சேர்த்து தைக்கிற மாதிரி இருந்தால் சிங்கிள் கைடு தான் யூஸ் பண்ணணும். டபுள் கைடு தைச்சிங்கன்னா தைக்க முடியாது, சரிங்களா? சிங்கிள் கைடு தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து ஒரு நாலு தையலுக்கு மட்டும்தான் இந்த மணி இருக்குது, அதனால் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். மெதுவாக இப்படி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி விட்டு சுற்றி விட்டு கொண்டுட்டு வரேன். இந்த இடத்துல மட்டும்தான், மற்ற இடத்துல எங்கேயுமே இந்த மணி வந்து கிடையாது. அதனால தான் நான் அப்படியே தைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து சிங்கிள் கைடு போட்டு கிட்ட இருக்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லையே, அது நம்ம தான் நம்ம நார்மலாக இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணிடுவோமே. இப்போது இது இப்படியே நம்ம வழக்கமாக தச்சு திருப்புவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தைக்கிறேன். அவங்களோட வழக்கமான அளவு, அவங்க கழுத்து போடுற அளவு நான் கட் பண்ணி லைனிங் கிளாத்தை கட் பண்ணி அப்படியே மேலே வச்சு திருப்பி தைக்கிற மாதிரி தைச்சிட்டு வரேன்.
உயரம் அகலம் எல்லாமே அதிகமாக இருக்குது ரெடிமேடில் வாங்கினதுனால. நம்ம மார்க் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்கவுங்க அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி கொடுப்போம். இது வந்து ரெடிமேடில் வாங்குறதெல்லாம் இப்படி தான், நம்ம அளவு ஒன்று இருக்கும், அவங்க நார்மலாக மினிமமாக எல்லோரும் போடுற அளவில் தான் அவங்க வந்துட்டு ரெடிமேடு இதெல்லாம் கொடுப்பாங்க. ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு கம்மியாக வாங்கினா இப்படி தான் இருக்கும். டெய்லர் நாங்கள் தான் மண்டையை பிச்சுக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? கவனித்து வாங்குங்க. இப்போது இந்த கழுத்து பீஸை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்துட்டு அடுத்து நம்ம வழக்கமாக திருப்பி தைக்கிறதுக்கு தைப்போம் இல்லையா, அதே போல் அங்கங்கே கட் கொடுத்துக்கோங்க. இது ஒரு சின்ன ஐடியாக்காக மட்டும்தான். சரிங்களா? என்ன செய்கிறது அப்படின்னு நிறைய யோசிச்சுட்டே இருக்குவீங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும். இது உங்களுக்கான ஒரு சின்ன ஐடியாக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. சரிங்களா? இப்போது மடித்து நம்ம வந்துட்டு ஒரு படிமான தையல் போட்டுட்டு வருவோம். அப்படியே ஒரு படிமான தையல் போட்டு கொண்டு வருவோம். பாருங்கள் எவ்வளோ அகலத்தில் இருக்குது அப்படின்றத கவனிங்க. எப்படியாவது இதை கொஞ்சம் போடுற அளவுக்கு மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் இதையும் ட்ரை பண்ணுறோம். இதே மாதிரி தான் இந்த கழுத்து ஓரத்துலேயும் இது வேணும்னு கேட்டால் அதை இது பண்ணவே முடியாது. கண்டிப்பாக வாங்கினது வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுனால அவங்களுக்கு நான் டீசெண்டாக இருக்கிற மாதிரி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம இதை வாங்கியிருக்கோம். போட்டுட்டு இங்கே ஷோல்டர்கிட்டேயும் ஒரு தையலை போட்டு கொண்டு வந்துருங்க. அடுத்தது இதுக்கு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கேப் இருக்குது இல்லைங்களா, சுற்றிலும் கேப் இருக்குது நிறையா. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது ஆரி ஒர்க்கே இன்னமும் போட முடியுமா அப்படின்னா நம்மளால ஆரி ஒர்க்கு போட முடியாது. இப்போ இந்த கழுத்தில் இருக்கிற கிராஸ் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த கிராஸ் தெரியுதா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அளவில் இருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவில் இருக்குது. இதை நான் நேர் பண்ணி தைக்கும்போது இன்னும் இப்படி போகும். அதனால் அதில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரியே நான் இப்போ இதை வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு கோல்டு கலர் லேஸு இதே மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். சரிங்களா? அதை வச்சு கவர் பண்ணலாம். அதை வச்சு கவர் பண்ணும்போது நமக்கு ஃப்ரண்ட்டில் கிட்டக்க பார்க்கும்போது தான் ரொம்ப வித்தியாசம் தெரியும். நம்ம அழகாக அதை நீட்டாக பண்ணும்போது பெருசாக தூரத்துலேருந்து பார்க்கும்போது வித்தியாசம் தெரியாத அளவுக்கு நான் ஒரு நீட்டான ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். அந்த லேஸை வச்சு இவங்களுக்கு நல்லா நம்ம நீட்டாக கவர் பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த லேஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இப்போ இதையும் வந்து இந்த இடத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி ஸ்டிச்சிங் வந்து இங்கேருந்து தான். இங்கே வந்து நம்ம ப்ளவுஸ் போட போகிறாங்க, சி சாரி மடிப்பு வரப்போகுது அப்படின்றதுனால இந்த இடத்த பெருசாக நம்ம கண்டுக்க தேவையில்லை. அதனால் இந்த இடத்துல இப்படியே இருக்கட்டும். இங்கே நான் வந்துட்டு சிங்கிள் கைடு போட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். சரிங்களா? கையெல்லாம் தைக்கிறதுக்கு சிங்கிள் கைடு போட்டு ஸ்டிச் பண்ணுவோம், அப்போ ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதனால் கீழேருந்து மட்டுமே நான் இப்போ இதை உங்களுக்கு கொண்டு வரேன். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணாலுமே பெருசாக சாரி பின் போடுற இடம் இல்லையா, வித்தியாசம் ஒன்றும் பெருசாக தெரியாது உங்களுக்கு. அதனால் இது இப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. சின்னதாக என்னடா செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்க வேண்டாம். சின்ன ஒரு ஐடியா கூட நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸை நம்ம இந்த அக்கா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்ற திருப்தி நம்மளோட கஸ்டமருக்கும் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பட்டலேஸை வந்து ரொம்ப இழுத்து பிடிச்சி தைக்கக்கூடாது. இந்த கழுத்து ரவுண்டு கிட்ட ரவுண்டு வராது. சரிங்களா? அதனால் கொஞ்சம் லூஸ் விட்டு தேய்ங்க. இந்த மாதிரி பட்டையாக இருக்கிற லேஸை கொஞ்சம் லூஸ் விட்டு தேய்ங்க. இப்படியே இந்த வளைவு வர இடத்துல கொஞ்சம் லூஸ் விட்டு வளைச்சி கொடுத்து தைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக இருக்கும் இது. இல்லைன்னா சுருக்கு சுருக்காக விழும். இப்போ இங்கே வந்துட்டு இது நம்ம சாரி போட மாட்டோம். இது பேக் சைடில் நமக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய இடம். இதில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் இதோட கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இதை அப்படியே டபுள் டபுள் சைடு நம்ம தைச்சிட்டு வந்துடுவோம். இந்த பக்கம் ஆரி ஒர்க் இருக்குது, கவனமாக தைக்கணும், மெதுவாக தைக்கணும். சரிங்களா? கொஞ்சம் தூரத்துக்கு கொண்டு வந்துட்டேன்னா அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே சரியாயிடும். அதனால தான் நான் டபுள் கைடுலேயே தைக்கிறேன். இல்லை ரொம்ப அடிபடும் அப்படின்ட்டு இருந்தால் நீங்கள் சிங்கிள் கைடு போடுங்க. ஓகேவா? இப்போ இங்கேயும் அப்படி தான். இதோடு நான் தையலை நிறுத்துகிறேன். இங்கே வந்து நான் சிங்கிள் கைடு போட்டு அப்புறமா தைச்சிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இது வந்து இந்த ஓரத்தில் போக போக ரொம்ப நம்ம அடிபடுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக நம்ம இதை வந்து கொண்டு வந்தாச்சு. இந்த டிசைனை இந்த நூலெல்லாம் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள்.
ஓரளவுக்கு லுக் வைஸ் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு நம்ம இதை கொண்டு வந்தாச்சு. இது இதுக்கு மேலே நம்ம எது பண்ணணும்னா, இந்த மாதிரி பூ இருக்கு இல்லைங்களா, இந்த பூ போட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி பூ இந்த இடத்துல ஒன்று ரெண்டு, இங்கே ஒன்று ரெண்டு, இந்த மாதிரி நம்ம போட்டுட்டோம்னு சொல்லலாம் ஃபுல்லாக கவர் ஆகிடும். அந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி அகலமான துணி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறத நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே வரும். சரிங்களா? Okay, thank you.